மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான தி நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களை, வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாள் எம்பி சத்யபாமா வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகாரப்பூர்வமாக தவெகவில் இணைகிறார். அதாவது நமது அதிமுகவில் இருந்து செங்கோட்டையன் அதிரடியாக நீக்கம் செஞ்சுட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு உறுதுணையாக இருந்த சத்யபாமா வந்து பார்த்திங்கன்னா விலகி இப்பொழுது தவெகவில் இணைந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன் மக்களே, அதிமுகவுக்கு ஒரு பல சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு இடிக்கும் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இது அவர்களுக்கு ஒரு சரிவு என்று கூறலாம். அதாவது இவருடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள் என நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆகையால் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமது தவெகவில் இணைந்தால் கண்டிப்பாக இது ஒரு பெரிய அடி அதிமுகவுக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, ஒரு மிகப்பெரிய அடி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியான திமுகவுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்பொழுது திமுக கூட்டணி கூட்டணி என்று பலப்படுத்தி வருகிறது தன் கட்சியை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமது தவெக இளைஞர்களின் ஆதரவோடு, அது மட்டும் இல்லை முக்கிய நிர்வாகிகள், அமைச்சர்கள் என எம்பி சத்யபாமா என இந்த மாதிரியான முக்கியமான ஆட்களை வந்து பார்த்திங்கன்னா அவர் கட்சியில் இணைத்து அவர் கட்சியை பலப்படுத்தி வருகிறது நமது தவெக. இப்பொழுது அதிமுக மட்டும்தான் மிகவும் பின்னடைவில் இருக்கிறது. ஆனால் அதிமுகவுக்கு ஆதரவு இல்லை என்று மட்டும் நினைக்காதீர்கள் மக்களே. தமிழகத்தில் ஏராளமான ஆதரவுகள் இருக்கிறது அதிமுகவுக்கு. இன்னும் கூட ஏன் கண்டிப்பாக வந்து கொண்டு தான் இருக்கிறோம் அவர்களுக்கு ஆதரவு. ஆகையால் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கருத்து கணிப்பே பண்ண முடியலை. ஏனென்றால் மூன்று கட்சிகளும் மிகவும் பலமாக தான் இருக்கிறது. இப்படியே பார்த்தா கூட சரிவே காணாத கட்சி நாம் தமிழர் கட்சியும் இருக்கிறது. ஆகையால் எந்த கட்சி யாரை வெல்லும் என்று இன்னும் ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு கருத்து கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா வர முடியல. அப்படி வந்துச்சுன்னா அதில் தவெக முதலிடமும் அதிமுக இரண்டாவதும் திமுக மூன்றாவது இல்லை இரண்டாவதாக மாறி மாறி வருகிறது. ஆகையால் இதில் தவெக முதல்ல வர்றதுனால அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அது மட்டும் இல்லை, அவர்களுக்கு ஆதரவு தர இளைஞர்கள் அனைவரும் ஓட் அளிக்க, அதாவது வாக்களிக்க முடியாத இளைஞர்களாக இருக்கிறார்கள். ஆனால் கண்டிப்பாக அவர்கள் கையில் தான் இருக்கிறது. அதாவது அடுத்த சமுதாயமே அவர்கள் கையில் தான் இருக்கிறது, நம் இளைஞர்கள் கையில் தான். ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. ஓகே மக்கள், இது மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.